அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்துக்குரிய தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து என்னன்னு சொன்னா அல் அம்ரு. அல் அம்ரு அப்படின்னு சொன்னா கட்டளை வாக்கியம். அதாவது நம்ம பொதுவா ஒன்றை செய்யி அல்லது செய்யாத அப்படின்னு கட்டளையிடுறதுக்கு வந்து கட்டளை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய நுணுக்கம் இருக்கு அரபில. அது என்ன நுணுக்கம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் உதாரணமா தஹப அப்படின்னு ஒரு ஃபேல் இருக்கு. தஹபனா சென்றான். இப்ப இதை எப்படி வசனா பிரிப்பாங்க அப்படின்னு சொன்னா, தாக்கு கீழே இருக்கிறது வந்து ஃபா கலிமா. ஏன்னா ஃபேல் தானே அசல்ல, ஃபேல் அப்படின்னு சொன்னா வினைச்சொல். அதனால இந்த தாக்கு கீழே வந்து இது ஃபா கலிமா, ஹாக்கு வந்து கீழே இருக்கிறது ஐன் கலிமா, பா வந்து லாம் கலிமா. புரியுதா? ஃபேல் இது ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமான்னு சொல்லுவாங்க. ஃபா கலிமா அப்படின்னு சொன்னா தால். இப்ப இதுல இப்போ உதாரணமா இப்படி நான் மறைச்சுக்கிட்டேன், ஹா வந்து எந்த கலிமா அப்படின்னு கேட்டா ஐன் கலிமா, பா எந்த கலிமான்னு கேட்டா லாம் கலிமா. இப்படி இந்த கலிமா வக வகையில நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் நம்மளுக்கு அந்த ஃபேல் பாடங்களை புரியுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இவ்வளவுதான், இது ஒரு சின்ன நுணுக்கம் தான். அடுத்து நம்ம இப்ப பாடத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், போகுவோம். பாருங்க, அம்ரு வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்கங்க. அம்ரு ரெண்டு வகை. ஃபர்ஸ்ட் அம்ரு என்ன அப்படின்னு சொன்னா அம்ரே ஹாலிர், அம்ரே ஹாலிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்ரே ஹாலிர். இன்னொன்னு என்னன்னு சொல்லுவாங்க, அம்ரே காயிப். அம்ரே காயிப். அம்ரே ஹாலிர் அப்படிங்கிறது தான் அசல்ல வந்து கட்டளைக்கு சரியானது. ஏன்னா எதிராளியை தான் நம்ம என்ன செய்ய முடியும், கட்டளையிட முடியும். எதிராளிக்கு கட்டளையிடுவது தான் வந்து ஒரு மரபு, ஒரு அழகு. ஆனா அம்ரே காயிபுங்கிறது எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நம்ம கட்டளையிடுறதுக்கு பேரு அம்ரே காயிப். அதனால அம்ரை ரெண்டு வகையா பிரிச்சுட்டு அம்ரே ஹாலிர், அம்ரே காயிப். சரி, ஒரு ஃபேல மாலியா எப்படி இருக்கும், முலாரியா எப்படி ஆக்கணும், அதை எப்படி அம்ரா ஆக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ முலாரியை பார்த்தோம், முலாரியுடைய வசனை பார்த்தோம். அதுல நான்கு விஷயங்கள் முன்னாடி சேர்வதை கொண்டு முலாரி ஆகுது. ஒன்று தா, இது ஏற்கனவே உங்களுக்கு நடத்திருக்கேன். இன்னொன்று நூன், தா நூன், அடுத்து அலிஃபு, அடுத்து யா. தா நூன் அலிஃப் யா, இது முன்னாடி சேர்றதுனால என்ன ஆயிருது, முலாரி ஆயிருது. அது அதுக்கு உதாரணம் என்னன்னா தஹப அப்படிங்கிறத எதுஹபு, யா முன்னாடி சேர்றதுனால முலாரி, அவன் சென்றான். ததுஹபு, அதுஹபு, நான் சென்றேன்.
அடுத்து என்னது? நூன், நதுஹபு, நாங்கள் சென்றோம். அப்ப இந்த நான்கு வார்த்தை மாலிக்கு முன்னாடி சேர்வதின் காரணமாக முலாரியாக எதிர்காலமாக என்ன செய்து மாறுதுன்னு பார்த்தோம். இந்த நான்கு வார்த்தைகள். இப்ப அம்ருக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு எழுத்து தான். அதாவது ஹம்சத்துல் வசூல்னு சொல்லுவாங்க. அலிஃப், ஹம்சத்துல் வசூல், அலிஃப். இதை முன்னாடி சேர்க்குவதை கொண்டு என்ன ஆயிருது? அம்ராக ஆயிருது. இதுல ஒரு நுணுக்கம் இருக்குதுங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் இப்ப நசர அப்படிங்கிறது மாலி, நசர உதவி செய்தான். இதனுடைய முலாரி என்னன்னா என் சுரு, நசர என் சுரு. இப்ப இதுல ஹம்சத்துல் வசூல் நம்ம சேர்த்து எப்படி அம்ரு கட்டளை ஆக்குறதுன்னா ஒரு சின்ன நுணுக்கம் தாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு அம்ரு எப்படி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா விளங்கிடும். உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா. எதிலே ஐன் கலிமா, எதிலே நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க, எதிலே ஐன் கலிமா ஆஹ் பேஷாக இருக்குதோ கட்டளையில ஹம்சத்துல் வசூல்ல பேஷ் வந்துடும். இப்போ உதாரணமா நசர என் சுரு. இப்போ இது என்னது? ஃபா கலிமா, இது ஃபா கலிமா, இது ஐன் கலிமா, இது லாம் கலிமா. நசர என் சுரு, ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா. எதிலே ஐன் கலிமா பேஷாக இருக்கிறதோ அம்ருலையும் அது மாதிரி கொண்டு வந்துடணும். உதாரணமா நசர என் சுரு உன்சுர், நசர என் சுரு உன்சுர், கடைசியில சுக்குன் வந்துடணும். கடைசியில நசர என் சுரு உன்சுர். இப்ப எதுல வந்து ஜபரோ ஜேரோ இருக்குமோ, ஐன் கலிமா எதுல ஜபரோ ஜேரோ இருக்குமோ கட்டளை வாக்கியத்துல ஜேர் கொண்டு வந்துடணும். ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள். இப்போ உதாரணமா தஹப எதுஹபு பார்த்தோம்ல, தஹப எதுஹபு, தஹப எதுஹபு. இந்த இடத்துல பாருங்க, ஐன் கலிமால ஜபர் வந்திருக்கு, ஐன் கலிமால ஜபர் வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? எதுஹப், ரஹப எதுஹபு இதுஹப். அது மாதிரி ஜேர் வந்துச்சுனாலும் என்னது எஃப் ஐலு அப்படிங்கிற அடிப்படையில வந்தாலும் இங்க ஜேர் வந்தாலுமே இந்த இடத்துல ஜேர் கொடுத்தா போதும். ஆக அம்ருக்கு ரெண்டே ரெண்டு அடையாளம் தான். ஒன்னு பேஷ் அடையாளம், ஐன் கலிமா பேஷாக இருந்தா இங்க நம்ம என்ன செய்யணும்? பேஷ் கொண்டு வரணும். ஐன் கலிமா ஜபராகவோ அல்லது ஜேராகவோ இருந்தா இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஜேர் கொண்டு வரணும். உன்சுர் இதுஹப். இவ்வளவுதாங்க அம்ருடைய பாடம். அம்ரே காயிபை இன்ஷால்லா நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.